அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே நேற்று எனக்கு ஒரு வீடியோவை ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார். அன்பு தமிழ் சொந்தங்களே, நித்யானந்தா அவர்கள் Archchuna அவர்கள் இந்த election இல் வெல்ல வெல்ல வேணும் என்பது போல, ஊசி கட்சி வந்து முன்னணிக்கு வர வேணும் என்பது போல, நித்யானந்தா வாழ்த்துவது போலே ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தார். இது பற்றி கதைங்கோ தம்பி என்று சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தார். அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இப்போ நித்யானந்தாவுக்கு இந்திய அரசாங்கம் அங்கே இருக்க முடியாத வழக்கு போட்டு நித்யானந்தா அன்றைக்கு தலைமறைவாக இருக்கிறார். ஆனால் நித்யானந்தாவை விட மிக நித்யானந்தாவை விட மோசமான பலர் இன்றும் இந்தியாவில் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் ஆடுகின்றார்கள், பாடுகின்றார்கள், காடுகளை அழிக்கின்றார்கள், மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து மக்களை மூளைச்சலவை செய்து பிரெயின் போஸ்ட் பண்ணி சுரண்டி வாழுகிறார். நித்யானந்தா மட்டும் துரத்தப்பட்டார். அதுக்கு காரணம் அன்பு தமிழ் சொந்தங்களே, நித்யானந்தா வந்து சாதியாலே வந்து தாழ்த்தப்பட்டு இருக்கலாம் என்று அங்கே உள்ள இலக்கிய ஆர்வலர்கள் சிலர் எனக்கு கருத்து சொன்னார்கள். ஆனால் அதை எல்லாத்தையும் விட எனக்கு அதை பற்றி தெரியலை, இந்தியாவினுடைய குல மரபுகளை பற்றி எனக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லாத்தையும் விட அடிப்படை நித்யானந்தா ஒரு தமிழன். அப்போ நித்யானந்தா ஒரு தமிழன் என்பதால் தான் அந்த தமிழனுக்கு கீழே இத்தனை பெரிய அணி திரள்வதை இந்திய அரசாங்கம் விரும்பவில்லை. இந்திய அரசாங்கம் என்பதை விட இந்திய பிராமண ஆதிக்க மூலம் வந்து விரும்பவில்லை. அப்போ நித்யானந்தா இன்றைக்கு வந்து தலைமறைவாக இருக்கிறார், கைலாசத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் பல செய்திகள் வருகிறது. என்ன இது எப்படி இருந்தாலும் கூட நித்யானந்த் நித்யானந்தாவினுடைய அறிவுரைகள் வந்து அவருடைய போதனைகள் வந்து ஒரு சமய போதனை என்று இல்லாமல் எல்லாருக்கும் உகந்த ஒரு நவீனம் கலந்த கருத்துக்களை சொல்வதில் நித்யானந்தா மிகப்பெரிய கெட்டிக்காரர். அவர் தவறு செய்தாரோ இல்லையோ, என்ன தவறு செய்தார் என்ற விடயங்களை எனக்கு தெரியாது, நான் அதை பற்றி கதைக்க போகிறது இல்லை. ஆனந்தா நித்யானந்தா மிகச்சிறந்த ஒரு கெட்டிக்காரர், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அப்போ அந்த நித்யானந்தாவையும் அர்ச்சுனாவையும் கம்பேர் பண்ணி ஒரு விளம்பரம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் உலாவுவது ஒரு நண்பன் அனுப்பியிருந்தார். பிறகு என்னுடைய பி தமிழினுடைய தொழில்நுட்ப பிரிவுக்கு அனுப்பி நான் அதை கேட்ட பொழுது ஏஐ ஏஐஏ தொழில்நுட்பம் மூலமாக ஒரு போலியான பேக் நியூஸை உருவாக்கி அர்ச்சுனாவுக்கு விளம்பரம் என்று. அப்போ அன்பு தமிழ் சொந்தங்களே, இப்படி வெல்ற வெல்ல வைக்க வேணும் என்று நீங்கள் Archchuna அவர்களுக்காக நீங்கள் பொய்யாக சில விளையாட்டுகளை செய்வது என்பது Archchuna அவர்கள் தோற்று விடுவாரோ என்ற எண்ணத்தில் தான் நீங்கள் அதை செய்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, எனக்கு தயவு செய்து அனுப்பி நான் சில வேளையில் அதை பற்றி மெசேஜில் போட்டு அதை கேட்கலாம் கொள்ளலாம், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன இந்த சிக்கலுக்கு மாட்டலாம் என்று நீங்கள் நினைச்சா கடைசியில் நீங்கள்தான் மாட்டுப்படுவீர்கள். எனவே இந்த மாதிரி தப்பான விடயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. ஈழத் தமிழர்களை நீண்ட காலமாக எல்லா கட்சிகளும் ஏமாற்றியிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆகவே அந்த தவறான விடயங்களிலிருந்து நாங்கள் வெளியே வருவோம் என்று கூறி இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் அன்பு தமிழ் சொந்தங்களே, தையிட்டி பிரச்சனை. இந்த இந்த தையிட்டி பிரச்சனை என்ன, அது ஏன் நடக்குதுன்றதை பற்றி நான் கதைக்க போகிறது இல்லை அன்பு தமிழ் சொந்தங்களே. ஏனென்றால் அது எங்களுக்கு நீண்ட காலமாக தெரியும். ஆனால் தையிட்டி பிரச்சனை என்பது ஏன் உருவாகிறது, அது ஏன் அடிக்கடி இந்த பருவ காலங்கள், ஒருக்கா வெயில் போகிற ஒருக்கா மழை, ஒருக்கா விடியும், ஒருக்கா இருளும் என்ற அந்த பருவ காலங்கள் போலே அந்த குறிப்பிட்ட சில நேரங்களில் தையிட்டி பிரச்சனை, வெடுக்குநாரிமலை பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகள் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்படுகிறது ஏன் என்றுதான் என்னுடைய இன்றைய வாதமாக இருக்கின்றது அன்பு தமிழ் சொந்தங்களே. நீதி அமைச்சர் வந்தார், பிக்குகள் எல்லாம் வந்துச்சுனாவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு விரிவியாளர் போயிருக்கிறார். இவையெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் உண்டு. விகாரைகளை அகற்றுவது சம்பந்தமான, அது எங்களை அது வந்து தமிழர் நிலங்களிலே தமிழர்கள் உரிமைகளை மீறி தமிழர் பகுதிகளை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்ற என்ற வாதத்திலே தமிழர்களும் இல்லை நாங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லா நல்லிணக்க நல்லிணக்க சார்ந்து எங்களுடைய பயணங்களை செய்ய வேண்டும், தென்னிலங்கையில் வந்து நீங்கள் கோயில் கட்டுறீர்கள், அது செய்றீர்கள், வாழ்றீர்கள், நாங்கள் என்ன போங்கோன்று சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் என்று சொல்ல மாதிரி பேசி போட்டு நீதி அமைச்சர் அவர் எழும்பி போயிட்டார். பிக்கு மேரும் போதிச்சு போட்டு போயினோம். ஆனால் தமிழர் தரப்பு வந்து அது ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி விட்டு போயிட்டோம். அதுக்கு பிறகு தமிழர் தரப்பு ஊடகங்களில் பல செய்திகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த தையிட்டி விவகாரம் சம்பந்தமாக, புத்த விகாரைகளை அகற்றுவது சம்பந்தமாக எந்த ஒரு தமிழர்களுக்கு சாதகமான விடயங்களையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. பேச வாங்கோ கதைக்க வாங்கோ அப்படின்னா அப்புறம் தண்டவாள உரையாற்றிட்டு போயிட்டவன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த திருமாஸ்டர் என்ற ஆள் இருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு அரசியல் ஆர்வலர், ஆய்வாளர் என்று நாங்கள் அவரை குறிப்பிடலாம். விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வந்து இந்த திருமாஸ்டர் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆங்கிலத்தை படிப்பிச்சு கொண்டு வந்தவர். ஆங்கிலத்தை படிக்க போனால் அவர்கிட்ட ஆங்கிலம் மட்டுமில்லை, அரசியல் சார்ந்து நல்ல விடயங்களை படிக்கலாம். மிக அழகாக எல்லாருக்கும் புரியக்கூடிய மாதிரி ரசனையாக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிவாளி, புத்திஜீவி. ஆனால் அதை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அவரை விரிவுரையாளர் அங்கே இருக்க விடாமல் இந்த பல்கலைக்கழகத்தில் அங்கே ஒரு அரசியல் நடக்கும் தானே, அவரை வெளியேற்றிட்டாங்க. அதுபோல் இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தத்துக்கு பிறகு அவர் இலங்கையில் இப்போ இல்லை. அப்போ அவருடைய உரையொண்டை நான் வீடியோ ஒன்றை பார்த்தேன், அவருடைய உரையொண்டை பார்த்தேன், அவருடைய புத்தகங்களை நான் வாசிச்சிருக்கிறேன். அதில் அவர் சொல்லுவார் என்று சொன்னால், தமிழருடைய கட்சி, தமிழர் சார்ந்த அரசியல் பேசுபவர்கள் எல்லாருமே எடுத்த உடனே இல்லாத நீதிமன்றத்துக்கு போயிடும். இப்போ இந்த தையிட்டி விகார சம்பந்தமாகவும் விகாரைகள் ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக சம்பந்தமாகவும் தமிழ் தரப்பில் பேசினவர்கள் பேசியிருக்கிறார்கள். தென்னிலங்கையில் நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் விடுறீர்கள் என்று சொல்கிறீர்கள். அதே மாதிரி எங்கட பகுதியில் புத்த விகாரைகள் வரைகளை நீங்கள் விடத்தானே ஒன்று கேட்கிறீர்கள். நாங்கள் விடுறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களினுடைய உரிமை உள்ள உரிமம் உள்ள காணிக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கிறது. இந்த கா இந்த இந்த விகாரைகள் அமைந்த காணிக்குரிய உறுதியை நீங்கள் ஏழு மண்டா காட்டுங்க வாப்பம் காட்டுங்க வாப்பம் என்று சொல்லியக்குள்ள அது அப்படிலாம் நாங்கள் காட்டல, நீங்கள் விரும்பினா வழக்கு போடுங்கன்னு போயிருக்கணும். அப்போ தெரியும் இந்த நீதிமன்றங்கள் வழக்குகளை நாடுவது எந்த அடிப்படையில் அது அமையும் என்று சொல்லி எல்லாருக்கும் சிங்கள பிக்குகள் இருந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் தையிட்டி விகாரை அல்லது வெடுக்குநாரி மலை இந்த பிரச்சனைகள் ஏன் அவ்வப்போது வந்து போகுது என்று நாங்கள் நோக்குவோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்பு தமிழ் சொந்தங்களை போர்க்குற்ற விசாரணை, அதாவது இவர்கள் இனப்படுகொலை செய்தார்கள், தமிழர்களை இனப்படுகொலை செய்தார்கள். இந்த இனப்படுகொலைக்கு எதிராக இந்த இனப்படுகொலை செய்தார்கள் என்பதை ஐநாவிலே அடையாளப்படுத்தி ஆதாரப்படுத்தி இந்த இனப்படுகொலை செய்த போர்க்குற்றம் செய்த இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு புள்ளியிலே ஒரு பேசு பொருளாக பல விடயங்களாக நாங்கள் அதை கதைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற சுத்துமாத்து என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார் அல்லவா, இந்த சுத்துமாத்து என்றவர் வெளிநாடுகளையும் தான் ஊடகங்களிலேயும் தான் சொல்லி இருக்கின்றார் என்று சொன்னால், போர் என்றால் இருதரப்பும் குற்றம் செய்யும், போர் என்றால் அங்கே வன்முறை வெடிக்கும், போர் என்றால் அங்கே சாவினம், அது இனப்படுகொலை என்று சொல்ல முடியாது என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் பல வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். நான் இப்போ உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இப்படி அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இப்படி சொல்லி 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 இந்த சிங்கள அரசாங்கம் தமிழர்களை இனப்படுகொலை செய்தது, போர் குற்றம் செய்தது என்ற அந்த வாதத்தை பலவீனப்படுத்தி இருக்கிறார்கள் நீண்ட காலமாக. இப்படி பலவீனப்படுத்துகிற ஒரு குள்ள நரியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொண்டு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு சுக்குநூறாக உடைந்தது. தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு வாதம், ஒரு கருத்தியல் என்பது சிங்களவர்கள், சிங்கள அரசு தமிழர்களை இனப்படுகொலை செய்தார்கள் என்ற அந்த வாதம், அந்த கருத்தியல், அந்த கருத்தியலையும் சுக்குநூறாக உடைத்து விட்டார். எப்பெல்லாம் அந்த கருத்தியல் தலை தூக்குகின்றதோ அந்த கருத்தியலை மறக்க செய்ய மறைக்க செய்வதற்காக, அதாவது தமிழர்களை இந்த போரிலே சிங்கள அரசு இனப்படுகொலை செய்தது என்ற கருத்தியலை மறக்க மறைக்க செய்வதற்காக அவ்வப்போது இந்த தையிட்டி விகாரை, அதாவது வெடுக்குநாரி மலை, இப்படி புதிய புதிய பிரச்சனைகளை நெருப்பு வச்சு பற்ற வைக்கிறது. அப்போ இப்போ என்னென்றால் ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் மக்களும் கூட அந்த ஒரு சின்ன புள்ளியிலேயே போய் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த போராட்டத்தையே பெருசாக நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது இந்த பெரிய குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டு விடுவார்கள். இப்போ அந்த சமுதாயத்தில் ஒரு விடயம் இருக்க அன்பு தமிழ் சொந்தங்கள், ஒரு பிரச்சனை ஒன்று பூதாகரமாக போய் கொண்டு கண்டால் அந்த பிரச்சனையை மறைப்பதற்கு என்ன ஒரு அதை விட பெரிய வேறு பிரச்சனையை உருவாக்கி விடுறது. அப்போ அதே போல தான் இன்று யாராவது ஒரு அரசியல்வாதியோ எந்த கட்சியாவது இங்கே நடந்த இனப்படுகொலை இவர்கள் போர்க்குற்ற விசாரணைகளுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற அந்த வாதத்தை இன்றைக்கு பாருங்க, அண்மைக்காக கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பத்து வருஷமாக அது இல்லாத ஒரு தன்மை வந்துடுச்சு. நாங்கள் இப்போ எதுக்கு போராடுறோம்னா தையிட்டி விகாரைக்கு போராடுறோம். நாங்கள் யார்கிட்ட போராடுறோம் என்றால், அதாவது குற்றம் செய்தவன்கிட்டே எனக்கு நீதியை தாண்டு கேட்கறது போல இருக்கு.
எனவே இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், அன்று நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்களோ அல்ல தமிழ் தேசியம் பேசக்கூடிய அன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தால், அன்று ஒரு உண்ணாவிரதத்தை செய்திருந்தால், ஏன்னா அன்று இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு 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 இந்த கருணாநிதி செய்த மாதிரி ஒரு ஒரு பெம்பல் நாடகத்துக்காவது இந்தியாவில் பழரசத்தை குடிச்சு போட்டு இந்தியாவில் திரும்பி உண்ணாவிரதம் வந்து இப்படியாவது நீங்கள் செய்திருந்தால் இன்று இந்த பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பில்லை. பாருங்க, அஞ்சு பத்து வருஷமா போர் முடிஞ்சா பிறகு தையிட்டி பிரச்சனை இழுவரும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இழுவட்டு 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 தீர்வு இல்லாமல் இல்லாமல் காலம் இழுத்தடிப்பு செய்யப்பட்ட அப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தோடு சம்பந்தமான பலர் இறந்து விட்டார்கள், பலர் காணாமலாக்கப்பட்டுவிட்டார்கள், பலர் கதைக்க முடியாத சூழல் வந்து விட்டது. இனி எங்களுக்கு பிறகு வரக்கூடிய இளையவர்களுக்கு முள்ளிவாய்க்கால் பிரச்சனை ஒரு காமெடி பிரச்சனை போல இருக்கு. இன்றைக்கு பலர் தங்களுடைய சகோதரங்கள் சகோதரிகள் காணாமலாக்கப்பட்ட விடயங்களை பற்றி கூட பேசுவதில்லை. அவர்கள் எல்லாரும் தங்களுடைய சொந்த சுகங்கள் வாழ்க்கையில போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுபோல இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோ அஞ்சலி செலுத்துவது பற்றிய விடயங்களை புனிதப்படுத்தி கதைப்பதோ இல்லை. அதெல்லாம் கட்சி சார்ந்த அரசியலாக மாற்றப்பட்டு விட்டது திட்டமிட்டு. அந்த அடிப்படையில் சொல்றேன், இனி வரப்போகிறவர்கள் இந்த தையிட்டு விகார அது விகார இருந்துட்டு போனா அப்ப இஞ்சல தாமரையவை அங்கல்ல ரோஜாவை என்ற மாதிரி சாதாரணமான ஒரு விடயமாக எல்லாம் மாற்றமடையும் பொழுது சிங்களவர்கள் நினைத்த அந்த இலக்கை அவர்கள் அடைந்து விடுவார்கள். அவர்கள் இரண்டு வகையான இலக்கை தெரிவு செய்வார்கள். ஒன்று தமிழர்களை அழித்தல் அல்லது அவர்களை சிங்களவர்களாக மாற்றுதல். இப்போ சுத்தமாத ஒரு இடத்துல சொல்லிச்சு, நான் சிங்கள நீண்ட காலம் வாழ்றேன், சிங்களவர் நல்லவர் என்று. நல்லவர்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஏனென்றால் சிங்களவர்கள் அதிகமானவர்கள் தமிழர்களாக இருந்து சிங்களவர்களாக மாறியவர்கள். அப்போ அவருடைய நல்ல குணம் இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. அரைவாசி தமிழர்கள், இஸ்லாமியர்களை முஸ்லீம்களை பாருங்க, அரைவாசி தமிழர்கள். தமிழர்களை நீண்ட காலம் நீண்ட நெடிய காலமாக அழித்தார்கள் அல்லது முஸ்லீம்களாக சிங்களவர்களாக மாற்றிவிட்டார்கள். அப்ப இதுதான் உண்மை, இதைத்தான் நடக்கவும் போகுது. எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த அரசியல் கட்சிகள் வந்து அல்லது அரசியல் தலைவர்கள் வந்து நீண்ட காலமாக அங்கே போய் எதிர்க்கிற மாதிரி பார்லமெண்டத்தில் எதிர்க்கிறது, பிறகு பிஞ்ச பின்கதவால கதைக்கிறது. இந்த ஒரு சூழல்ல நாங்கள் இந்த எங்களுடைய சகோதரங்கள் சகோதரிகளை இனப்படுகொலை செய்தவர்களை மறந்து நாங்கள் நல்லிணக்கம் என்ற சொற்பதத்துக்கு அடிமையாகி நாங்கள் இன்று வேற ஒரு உலகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களின் பின்னர் இது எல்லாமே ஒரு சாதாரண விடயமாக மாறி எல்லாம் சிங்களமயமாகக்கூடிய சூழல் இருக்கின்றது. பிறகு தமிழர்களை தமிழர்கள் தேடி தெரிய வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இதற்கு உண்மையாக நான் இப்போ இது இந்த நிமிடம் வரை சொல்லுவேன், இந்த விடயங்களை ஒரு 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 கலந்துரையாடல் அரங்கை உருவாக்கி மக்களினுடைய கருத்து களத்தை உருவாக்கி இந்த விடயங்களை ஆக்கபூர்வமாக அணுகுவதற்கு இன்று வரை ஒரு சிறந்த தலைவர் இல்லாமை தமிழர்களிலே வேதனையான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது.
இன்றைக்கு பாருங்க, உள்ளூராட்சி தேர்தல் வார நேரத்தில் உண்மையில் இந்த நேரம் இது எல்லாம் தேவையில்லை. இவ்வளவு காலம் இருந்து போட்டு இந்த நேரம் சரி, இந்த நேரம் என்ன முடிவெடுத்தீங்க? ஆகவே இது எல்லாமே அப்பப்போ ஒரு பெரிய புள்ளியை மறைப்பதற்கு சின்ன புள்ளியில் இறங்கி நின்று நாங்கள் நீந்தி விளையாடுற ஒரு சூழலாகத்தான் இது இருக்கின்றது. எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, உள்ளூராட்சி தேர்தலில் இந்த ஊசி கட்சிக்கு நித்தியானந்தா அவர்கள் விளம்பரம் செய்தார், வெற்றி அடைய செய்தார் என்ற காமெடி போல இனி முள்ளிவாய்க்கால் இறந்த எங்களுடைய இந்த சகோதர சகோதரிகளுக்கான செய்திகளும் பொய் பொய்யாக உலாவத் தொடங்கும். நாங்கள் முழுக்க பொய்யான செய்திகளினாலே தான் பீடிக்கப்பட்டுக்கிறோம். நாங்கள் அதிலிருந்து வெளியே வந்து நாங்கள் எந்த ஒரு புள்ளியில இருந்து விலகினமோ அதே புள்ளியை தொட்டு நாங்கள் எங்களோட பயணங்களை செய்ய வேண்டும். இலக்கியத்தை எழுதுகிறவர்கள் இலக்கியத்திலே தமிழர்கள் இனப்படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்பதை எழுதுங்கள். பேசுகிறவர்கள் இங்கே போர்க்குற்றம் நடைபெற்றது, இங்கே தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை பேசுங்கள். நாங்கள் இறுதி வரை எங்கள் குரல்களாலும் எங்கள் விரல்களாலும் போராடி கொண்டிருப்போம். ஒரு நாள் நாளைக்கு நிலவு வரும் நாம் இருக்க மாட்டோம் என்ற பாட்டு கேட்டது போல ஒரு நாள் எங்களுக்கான விடுதலை கிடைக்கும் என்று கூறி, நாங்கள் பலமற்றவர்கள், நாங்கள் நாங்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள், நாங்கள் இருண்ட பூமியிலே வாழ்பவர்கள், நாங்கள் இருண்ட காலத்தின் பாடல்களை பாடுபவர்கள் என்ற எதிர்மறையான எண்ணங்களை விடுத்து நாங்கள் இறந்தவர்களுக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் ஆன சாட்சியாக வாழ்பவர்கள் என்ற எண்ணத்தோட நாங்கள் எங்களோட ஊடகங்களினுடைய பயணங்களை செய்வோமே தவிர்த்து தேவையற்ற பொய் ஊடகங்களை நாங்கள் பின்பற்றவும் கூடாது, இயக்கவும் கூடாது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.